வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இதெல்லாம் நான் ஒவ்வொரு பதிவுலையுமே நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் எதை தேடுறீங்களோ அதுதாங்க உங்கள் லைஃப்பில் கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் எதையெல்லாம் விதையாக விதைக்கிறீங்களோ அதெல்லாம் தான் நாளைக்கு நீங்கள் அறுவடை பண்ண போகிறீங்க. ஆகவே இன்னைக்கு எண்ணக்கூடிய எண்ணங்கள், சிந்திக்கக்கூடிய சிந்தனைகள், பேசக்கூடிய வார்த்தைகள், பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லவையாக பாருங்கள். நல்லதே வந்து உங்களுக்கு சேரும். இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. தீபாவளிக்கு இன்னும் குறைந்த நாட்கள் தான் இருக்குது. இந்த இடைப்பட்ட நாட்களில் கிரகங்கள் ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கிருக்கு, இந்த பலன்கள் மூலமாக தீபாவளிக்கு பிறகு இந்த பெரும்பாலும் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க இருக்கு, எப்படிலாம் லைஃப் இருக்கும் அப்படின்றது எல்லாமே இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். ஆகையால ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. இந்த பதிவை இந்த நேரத்தில் பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டினதுக்கு நான் நன்றியை பிரபஞ்சத்திற்கு நான் சொல்லிக்கிறேன். ஆகவே பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலும் இடம்பெற்று நல்ல ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி இன்னைக்கு உலக நாடுகளிலிருந்து அனைத்து நாடுகளிலிருந்தும் நம்ம பதிவுகளை பார்த்து நல்ல ஒரு அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருக்காங்களோ அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் இன்னைக்கு அனைவரது வீடுகளிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் இடம்பெற்று இன்னைக்கு நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கு. இதை தான் நான் ஆரம்பத்தில் கொடுக்கும்போதே சொன்னேன், ஐயா நான் இது ஏதோ பிஸ்னஸ்க்காக வியாபாரத்துக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம இந்த மாதிரி இது வரைக்கும் நம்ம சேனல் மூலமாக கொடுத்ததே கிடையாது. இதுதான் முதல் வாட்டி. அது மட்டும் இல்லாமல் கடந்த பல வருடங்களாகவே நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தவங்கள்ட்ட எல்லாத்துலையுமே நம்ம சொல்லியிருந்தோம், ஐயா ஆன்மீக ரீதியாக ஒரு பொருள் நிச்சயமாக நம்ம கொடுப்போம் நம்ம சேனலில், அது எல்லோருக்குமே நல்லதை கொடுக்கக்கூடியதாக நிச்சயமாக இருக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னால் 3 வருடமாக நேர பற்றாக்குறையால் நம்மளால் எதுவும் தர முடியல. இப்போ இறைவனுடைய அருளால் அந்த பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதியால் நம்ம அதற்கான நேரம் கிடைச்சது. இப்போ நம்ம இந்த சாம்பிராணியை இதை நம்ம கொடுத்தோம். மூலிகை சாம்பிராணியாக வாங்கினவங்க எல்லோருமே மனதார வாங்கினாங்க. அந்த மனசில் வந்து நல்லதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தன்மையோடு வாங்கினாங்க. இப்போ அந்த நல்லது அவங்கள வந்து சேர்ந்துட்டு இருக்கு. ஆகவே இப்போ புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதே போல் ஆல்ரெடி மெசேஜ் பண்ணிட்டு இன்னும் ரிப்ளை மெசேஜ் பண்ணலன்னு நீங்கள் நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுறேன். ஏன்னா தீபாவளி நெருங்கிட்டு இருக்கனால நிறைய பேர் ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க, உடனே உடனே என்னால் ரிப்ளை பண்ண முடியல, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சரி, இப்போ மகர ராசிக்காரர்களுக்கான இந்த குரு அதிசார பயிற்சி எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க இருக்கு அப்படின்றதையும் நம்ம இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். சரிங்களா? ஐயா, மகர ராசிக்காரர்கள் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி குணநலன் கொண்டவர்கள், எந்த மாதிரி பண்பை கொண்டவர்கள், எப்படி யோசிப்பாங்க, என்ன விஷயத்தை பண்ணுவாங்க, எப்படி முடிவெடுப்பாங்க, எந்த மாதிரி நபர்கள் மத்தியில் இருப்பாங்க, எந்தெந்த விஷயம்லாம் இவங்களுக்கு ப்ளஸ், எதெல்லாம் மைனஸ், இவங்களுடைய எதிர்காலத்திற்கான தேடல் எப்படி இருக்கணும், எதை மாற்றிக்கணும், எதை ஃபாலோ பண்ணணும், எதை மாற்றிக்க கூடாது அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே நம்ம மகர ராசிக்காரர்களுக்கான பதிவுகளை நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். அதனால தான் பெரும்பாலும் மகர ராசிக்காரர்களுக்கான பதிவுனாவே அமோக வரவேற்பு இருக்கும். சரிங்களா? ரொம்ப பேர் வந்து பார்ப்பாங்க அந்த பதிவை. ஏன்னா லைஃப்பில் பல அனுபவத்தை பெற்றவர்கள் இவர்கள் தான். ஆமாம், மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக சொல்கிறேன், லைஃப்பில் நிறைய அனுபவத்தை பார்த்துருப்பாங்க. இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும்னு தேவையே கிடையாது. இவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணணுன்ற தேவையே இல்லை. யாராவது அட்வைஸ் பண்ண வந்தாலும் இவங்களுக்கு பிடிக்காது. சரிங்களா? அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்கள் இவ்வளோ விஷயமும் இவங்கள்ட்ட இருந்தும் ஏன் இவங்களால அடுத்த நிலைக்கு போக முடியல, எதனால் வந்து இவங்க இன்னுமே தடுமாறிட்டு இருக்காங்க அப்படின்னா, யானைக்கும் அடிசருக்கும் அதுபோல தான் மகர ராசிக்காரர்கள் என்னதான் இவ்வளோ சிறப்பம்சங்கள் இருந்தாலும் இவங்களுடைய அடிப்படை அஸ்திவாரத்திலே சில குணங்கள் இருக்குது. அதனாலேயும் இவங்க சில இடத்துல தடுமாற ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பக்கூடிய ஒரு நபர்களாக தான் இவங்க பெரும்பாலும் இருக்காங்க. இந்த ராசியில் பிறந்தவருடைய ஜாதகங்கள்லாம் நிறைய பார்க்கும்போது நம்மகிட்டயே ஓப்பனாக சொல்லியிருக்காங்க, ஐயா நீங்கள் சொன்னதான் 100% உண்மை, எல்லாத்தையும் நம்பணும், ஒரு காலகட்டத்தில் எல்லாரையும் நம்பணும், இவங்க நம்மளை மாதிரி தான் இருப்பாங்க, இவங்களும் நம்மளை மாதிரி தான் இருப்பாங்கன்னு எல்லாம் கடைசியாக பெரும்பாலும் எங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்தவர்கள் தான் நிறைய பேர். இதனால தான் நான் பல இடங்களில் மனசுடைஞ்சு ஓரமாக போய் கடன் பிரச்சனையில் மாட்டி உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட்டு மன ரீதியான அழுத்தங்களுக்கு உள்ளாகி இன்றைக்கி ஆளே டோட்டலாக அப்படியே மாறி போயிட்டோம், ஒரு டிப்ரெஷனுக்கு போன மாதிரி சூழ்நிலைகளாக போயிட்டோம்னு இந்த மகர ராசிக்காரர்களுடைய குமரல்கள் கேட்டோம்னா நம்மளுடைய கண்களிலே கண்ணீர் தேங்கிரும். அந்த அளவுக்கு பலவிதமான இன்னல்களையும் கஷ்டங்களையும் தாண்டி இன்னை வரைக்கும் எப்படி தன்னுடைய லைஃப்பை அடுத்த கட்டம் நல்லது நிச்சயமாக இருக்குன்ற நம்பிக்கையோடு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கையின் பேர் தான் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டிருக்கு நான் நம்புறேன். 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் 7வது ஸ்தானத்திற்காக உச்சமாக வருகிறார். அதனால கேட்டதை கொடுக்கக்கூடிய காலமாக இது இருக்கும். குரு பகவான் வருவதால அற்புதமான ஒரு நல்ல நேரமாக இருக்க போது. பெரும்பாலும் மகர ராசிக்காரங்க கடந்த பல வருடங்களாக அந்த ஏழரை சனி சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து வெளியே வந்தாச்சு அப்படின்னு சொன்னாலும் அந்த நேரத்தில் ஏற்பட்ட தாக்கங்கள், அந்த நேரத்தில் ஏற்பட்ட நஷ்டங்கள், வேதனைகள், கடன் பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள்லேருந்து இன்னும் வெளியே வரல. இன்னுமே அதுக்குள்ளதான் இருக்காங்க, இன்னுமே அந்த குழப்பத்துல தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் மகர ராசிக்கார நண்பர்களே, இது நீங்கள் கிடையாது. இப்படி நீங்கள் உட்கார நபரும் நீங்கள் கிடையாது, இப்படி உட்காரவும் கூடாது நீங்கள். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு மகர ராசி, ஒவ்வொரு பதிவும் மகர ராசிக்காரர்களுக்காக கொடுக்குறப்ப நான் இந்த வார்த்தையை நான் சொல்லாமல் அந்த பதிவை முடிச்சிருக்கவே மாட்டேன். இந்த ஒரு வார்த்தையை நான் சொல்லுவேன். என்னன்னா, மகர ராசிக்காரங்க நல்லா இருக்கணும். ஏன் நல்லா இருக்கணும்னு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறவங்க, நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணி அதில் உங்களுக்கு சில நஷ்டங்கள் கூட ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட அந்த நல்ல மனசு கொண்ட நீங்கள் தடுமாறலாமா? நீங்கள் தோல்வி அடையலாமா? நீங்கள் கஷ்டத்துக்கு ஆளாகலாமா? கிடையாது. அப்படி ஆகக்கூடாது. அப்போ இந்த மகர ராசிக்காரர்களிடமே பெரும்பாலும் மனசில் ஒரு எண்ணங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்குள்ளே உதிக்க ஆரம்பிக்கும். என்னென்னா, அடப்போங்கப்பா, எவ்வளோ நல்லவனாக இருந்து என்ன பிரயோஜனம், நல்லவன் தான் ரொம்ப கஷ்டப்படுறான், கெட்டவன் நல்லா சுகமாக அனுபவிச்சுட்டு இருக்கிறானுங்க, நல்லா தான் இருக்கிறாங்க, ஆனால் நல்லவன் தான் படாத பாடு படுறான் அப்படின்ற இந்த எண்ணம் மகர ராசிக்காரர்களுடைய மனதில் அந்த நான் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு சில காலகட்டத்துக்கு மேலே அந்த வாழ்க்கை அடிகளை பெற்ற பிறகு இவங்க மனசில் வரக்கூடிய எண்ணம் இதுவாக தான் இருக்கும். சரிங்களா? ஆனால் இந்த நேரத்தில் தான் மகர ராசிக்காரர்கள் கவனமாக யோசிக்கணும். என்னன்னா ஐயா, ஒரு பாறை ஒரு கல் எந்த அளவுக்கு அடிகளை சுமைகளை தாங்குதோ அந்த அளவுக்கு சிற்பியின் கைகளால் ஒரு நல்ல ஒரு அழகான சிற்பமாக வடிவமாக மாறும். அதை பலரும் அசந்து பார்ப்பாங்க, ரொம்ப லைக் பண்ணுவாங்க, அதை வாங்கி தன்னுடைய வீட்டில் வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ சாதாரண ஒரு கல், இது தேவையற்றது என்று தூக்கி எறிந்த ஒரு கல் இன்னைக்கு அழகான ஒரு சிற்பமாக மாறுச்சு. அது காரணம் என்னன்னா அந்த கல் அவ்வளவு அடிகளையும் தாங்குச்சு. மகர ராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கை ஃபார்முலாவை இதை தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன் நான் பதிவை ஆரம்பிக்கும் போதே நான் சொன்னேன், இந்த ராசிக்காரர்கள் நிறைய அனுபவத்தை பெற்றவர்களாக தான் இருப்பாங்க. ஐயா, அந்த அனுபவங்கள் தான் உங்கள் மேல் விழுந்த சிற்பியின் கைகளால் விழுந்த ஒவ்வொரு அடியும். அதில் நீங்கள் ஒரு பக்குவத்தை அடைஞ்சிருப்பீங்க, அதில் நீங்கள் ஒரு வடிவமாக மாறி இருப்பீங்க. அதை வைத்து தான், அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கான இனி மூலதனமே. உங்களுக்கான வாழ்க்கைக்கான எதிர்காலத்திற்கான முதலீடே உங்களுடைய அனுபவம் தான். பணம் காசெல்லாம் அடுத்த பட்சம். மகர ராசிக்காரங்க இது என்றைக்குமே உங்கள் லைஃப்பில் மறந்துடாதீங்க. உங்களுடைய அனுபவம் தான் உங்கள் வாழ்க்கைக்கான முதலீடு. இப்போ இவ்வளோ நாள் நீங்கள் பார்த்த விஷயங்களில் உங்களுக்கு கடவுள் ஒரு விஷயத்தை நிச்சயமாக உணர்த்தியிருப்பார். இந்த பிரபஞ்சம் சில நல்லதையும் கெட்டதையும் உங்களுக்கு கண்டிப்பாக உணர்த்தியிருக்கும். இதை பண்ணால் நல்லது, இதை பண்ணால் கெட்டதுன்றதை எல்லாத்தையுமே உணர்த்தியிருக்கும். இதெல்லாம் அனலைஸ் பண்ண கற்றுக்கணும். ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இப்போ நான் சொல்ல போகிற ஒரு விஷயந்தான் உண்மை. இந்த காலகட்டத்துக்கு இதுதான் கரெக்டு. என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு மனிதனாக பிறந்திருக்கோம், நம்ம வளர்ந்துருக்கோம், ஒரு மனிதனாக ஒரு மெச்சூரிட்டியான ஒரு நபராக இருக்கும். எது நல்லது எது கெட்டதுன்னு இப்போ நம்மளுக்கு தெரியும், சரிங்களா? ஆனால் இப்போ உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு ஜோசியர்கிட்ட காட்டுறீங்க, அவர் பார்க்குறாரு, அதுக்கான பலன்களை சொல்கிறாரு, பரிகாரங்கள் சொல்கிறாரு, வழிபாடுகளை சொல்கிறாரு. சரி, ஓகே. இப்போ இதை பாட்டுக்கு நீங்கள் கேட்டுட்டு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, ரைட், ஓகே. ஆனால் இது மட்டும் போதாது. இந்த காலத்தில் ஒரு மனிதன் நல்ல நிலைமையை அடையும். இதையும் தாண்டி நமக்குள்ள சில விஷயங்கள் இருக்கணும். நம்ம சில நேரத்தையும் காலத்தையும் கணிக்க கற்றுக்கணும். இதுக்காக நீங்கள் போய் ஜோசியம் படிங்கன்னு நான் சொல்லலை ஐயா. அனுபவ ரீதியாக கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் விலைமதிப்பில்லாதவை, சரிங்களா? அப்போ மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு என்றைக்குமே உங்கள் லைஃப்பில் நீங்கள் பழகக்கூடிய நபர்கள், பேசக்கூடிய நபர்கள், சொந்த பந்தமாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவங்கள கணிக்க கற்றுக்கோங்க. இவங்க எப்படி மாறுவாங்க, என்ன பண்ணுவாங்க, என்ன பேசுவாங்க. ஏன்னா இங்கே வாழ்க்கையில் இயற்கையான சில விஷயங்கள் இருக்குது. மனிதன் இயல்பு ஒரு இயற்கை தான். மனிதனுக்கு இப்போ ஒருத்தர் ஒன்றும் இல்லை. என்னங்க இயற்கைன்னு சொல்கிறேன்னா, இப்போ யாராவது வந்து உங்களை ஏதாவது தகாத வார்த்தையில் திட்டிட்டா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? வரும். அது இயற்கை. இதே வந்து ஒரு குழந்தை வந்து உங்ககிட்ட பாசமாக பேசுனா உங்களுக்கு அன்பு பாசம் வரும்ல, இது இயற்கை. அப்போ ஒரு மனிதன் எப்போ வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறிவிடுகிறான் இந்த காலத்தில். இதை மகர ராசிக்காரங்க உணரணும்.
இதுதான் அடிப்படையில் ஏற்பட வேண்டிய மாற்றம். இதுதான் மகர ராசிக்காரர்களுக்கு தெளிவான அடுத்தடுத்து படிப்படியான முன்னேற்றத்தை தருவதற்கான மாற்றம். இப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம், ஸ்ட்ரெயிட்டாக ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறோம். எப்போ எனக்கு நல்லது நடக்கும், எப்போ எனக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும், எப்போ எனக்கு ஒரு ராஜயோகம் வரும். அப்போ என்னன்னா, ஒரு மனிதன் தவறு செய்கிறது இந்த இடத்துல தான். நேரடியாக அந்த மனிதன் அதற்கான அந்த பலன்களை மட்டும்தான் எதிர்பார்க்குறான். எப்போ எனக்கான நேரம் வருமோ அப்போ நான் வந்து ஒரு விஷயத்தை பண்ணுறேன், அப்போ நான் சக்ஸஸ் ஆயிடுவேன். இது வந்து நிரந்தர முன்னேற்றமே கிடையாது ஐயா. நிரந்தர முன்னேற்றம் உங்கள் லைஃப்பில் எப்போ வரும்னா, அடிப்படையிலிருந்தே நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்ற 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 நிலையான முன்னேற்றத்தை உங்கள் லைஃப்பில் பார்ப்பீங்க. அதுதான் மகர ராசிக்காரர். ஏன் இதை நான் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, சில நபர்கள், நான் எல்லாத்தையும் சொல்ல, சில நபர்கள் வாட்ஸ்அப்பில் நம்மளுக்கு வந்து ஐயா இது இந்த எனக்கு அதிர்ஷ்டம் விழுமா, எனக்கான அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எனக்கு நாங்கள் வந்து இந்த ஸ்டேட்டில் இருக்கோம், எங்களுக்கு வந்து இந்த லாட்ரியில் இந்த நம்பரில் எங்களுக்கு ப்ரைஸ் விழுகுமா, இப்படிலாம் நிறைய பேர் சில பேர் வந்து கேட்குறாங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எல்லாம் பண்ணி. அதையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு சில நேரங்களில் மன வருத்தமாக இருக்குது. ஏன்னா உண்மையிலுமே ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்டம் என்பதை தெரியாத நபர்கள் தான், உண்மையிலுமே எது அதிர்ஷ்டம்னு தெரியாத நபர்கள் தான் இதெல்லாம் அதிர்ஷ்டம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. உண்மையான அதிர்ஷ்டம் என்ன தெரியுங்களா? உங்கள் உழைப்புக்கான முழு ஊதியம் உங்கள் கைக்கு வந்துட்டாலே அதுதான் கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு காலகட்டமும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம். மாதம் மாதம் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் மாதம் மாதம் உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டம் அதுதான். ஏன் இதை இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன்னா, இது மகர ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் பொருந்தும். கடினமாக வேலை செய்வாங்க, நேரங்காலம் பார்க்காம வேலை செய்வாங்க. அவ்வளோ ஏன் அடுத்தவங்க வேலையை இழுத்து போட்டு இவங்க செய்வாங்க. ஆனால் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம், உங்கள் கைக்கு வரக்கூடிய பணம் உங்கள் உழைப்புக்கான முழுமையான பணமானு பார்த்தீங்கன்னா இல்லை. அப்போ அங்கே வந்து உங்களுக்கான ஒரு பர்சன்டேஜ், ஒரு 10, நீங்கள் வேலை செஞ்சதுலேருந்து ஒரு 10% தான் உங்களுக்கு பணமாக சம்பளமாக வருது. அப்போ அந்த மீதி தொகையும் உங்கள் கைக்கு வரக்கூடிய ஒரு இடத்தில் நீங்கள் இருந்தால் அதுதான் கடவுள் உங்களுக்கு கொடுத்த அதிர்ஷ்டம். அதுதான். அதை தான் நாம் அதிர்ஷ்டமாக நம்பணும். உங்களுக்கான ஒரு உறவு உங்கள் கூட இருக்காங்களா, அதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்டம். உங்களுக்கு ஒரு நல்ல மனைவி இருக்காங்களா, அதுதான் உங்களுக்கு கடவுள் கொடுத்த அதிர்ஷ்டம். நல்ல கணவன் இருக்கா, அதுதான் உங்களுக்கு கடவுள் கொடுத்த அதிர்ஷ்டம். குழந்தைங்க நல்லபடியாக நல்ல குழந்தைகளா இருக்காங்க, உங்கள் கடவுள் கொடுத்த அதிர்ஷ்டம் அதுதான். வெளியில தேடக்கூடிய அதிர்ஷ்டம் நிரந்தரம் இல்லை. ஏன்னா ஒரு மனிதனுக்கு அடிப்படையில் இந்த அதிர்ஷ்டங்கள் நல்லபடியாக அமைஞ்சிட்டாலே போதும். நல்ல கணவன், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல குடும்பம், இது அமைஞ்சிட்டாலே போதும், இந்த உலகத்தையே நீங்கள் வென்று விடலாம். அடிப்படையில் தேவை இதுதான், சரிங்களா? அப்ப இங்க கிரகங்கள் ரீதியான பலன்களை தெரிஞ்சுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நடைமுறையில என்ன தேவை, நடைமுறையில எங்க மாற்றத்தை ஆரம்பிக்க. ஏன்னா பெரும்பாலும் மனிதர்கள் செய்யக்கூடிய தவறு அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை சால்வ் பண்ணா போதுன்றது தான். ஆனா 100ல 5 பேர் தான் அந்த ப்ராப்ளம் எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு அதை தேடி போக ஆரம்பிப்பாங்க.
100ல் 5 பேர் தான் தன்னுடைய லைஃப்பில் இருக்கிற ப்ராப்ளம் இது இனிமே வரவே கூடாது, வராமல் பார்க்கறதுக்கு, வராமல் தடுக்கிறதுக்கு இது எங்கே ஆரம்பிச்சது, எங்கே முளைச்சதுன்றதை நம்ம தேடி போய் அங்கேயே அதை நம்ம கட் பண்ணிடணும். அப்போ தான் இனி நம் லைஃப்பில் இந்த விஷயங்கள் எங்குமே எழாது அப்படின்ற ஒரு தெளிவு கொண்டவர்கள் கொஞ்சம் பேர் தான். சரிங்களா? அப்போ அந்த தெளிவு தான் மகர ராசிக்காரர்களுக்கும் தற்பொழுது தேவை. சரிங்களா? ஏழில் குரு என்பது சாதாரண விஷயம் இல்லை, நல்ல ஒரு நேர காலகட்டம் தான். சரிங்களா? இந்த அதிசார பயிற்சியில் நல்லதை கொடுத்தாலும் நிதானமாக கொடுப்பாரு. பொறுமை தேவை, அமைதி தேவை, கோபங்களை தவிர்க்க வேண்டிய நேரம். அதே போல் நீங்கள் நினைத்ததை சாதிப்பதற்கான ஒரு நேரமாகவும் இருக்கும். முதல்ல படிப்புக்கான காலமாகவும் இது இருக்கும். படிக்கிற பசங்களுக்கு படிப்புக்கான அருமை தெரியும். சரிங்களா? சனி பகவான் 3ஆம் இடமான உபஜய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த மனது ரீதியாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாம் படிப்படியாக கிளியர் ஆகிறதுக்கான தேடல் உங்ககிட்ட ஆரம்பமாகும். சரிங்களா? அந்த தேடலின் காரணமாக கூட நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கலாம். அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எதை தேடுறீங்களோ அதுதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? ஆகவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நீங்கள் ஆஃபீஸில் இருக்குங்க, வேலை செய்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு மற்றவர்களுடைய யார் விஷயத்திலும் தேவையில்லாமல் மூக்க நுழைச்சிடாதீங்க. ஏன்னா நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது நீங்கள் கரெக்டு தான். ஆனால் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தேவையற்ற சில நபர்களுடைய விஷயத்திலும் நீங்கள் நல்லதை நினச்சி போய் மூக்க நுழைச்சிடுறீங்க. அதனால தான் உங்களுக்கு அங்கே சில கெட்ட பேர்களும் அவமானங்களும், நல்லது பண்ண போய் எனக்கு இது தேவையா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு அங்கே சில விஷயத்த பண்ணிடுவாங்க. அதனால் மகர ராசிக்காரங்க இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே போல் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். தினம்தோறும் காலை சூரிய நமஸ்காரம் உங்கள் மனதளவிலும் உடலளவிலும் நல்ல ஒரு ஆற்றலை உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? பிஸ்னஸ், தொழில், வருமானம், வேலை, இதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் மன தெளிவுன்ற ஒரு விஷயத்தை வச்சிங்கன்னா மட்டும்தான் அடுத்த கட்டம் போக முடியும். அங்கே குழப்பங்களும் சிந்தனைகளும் இருந்ததுன்னா அங்கே உங்களால் நல்ல முடிவுகளை எடுக்க முடியாது. அதே போல் இந்த காலகட்டம் முதலீடு செய்ய போகிறேங்க, பிஸ்னஸ் புதுசாக ஆரம்பிக்க போகிறேங்க அப்படின்னு ஒரு எண்ணம் கொண்டவர்களாக இருந்தால் கண்டிப்பாக ஒரே ஒரு வாட்டி உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்துருங்க என்னன்ட்டு. ஏன்னா இந்த ஜாதகம் பார்க்கக்கூடிய விஷயத்திலையும் ஒரு தெளிவு இங்கே தேவை. சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, மாதத்தில் 2 வாட்டி 3 வாட்டி அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு ஒவ்வொரு இடமா போய் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எங்கேயுமே ஒரு திருப்தியே கிடைக்காது. ஐயா, வருஷத்தில் ஒரு வாட்டி நீங்கள் பார்த்தாலே போதும். சரிங்களா? இல்லைனா நீங்கள் 1.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்த்தாலே போதும். ஒரே ஒரு வாட்டி தெளிவாக என்ன விஷயன்றதை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் நகர ஆரம்பிச்சிருங்க. இதுக்காக அதிக நேரத்தையோ பணத்தையோ அது இதுன்னு போய் அங்கேயும் இங்கேயும் தேவையில்லாமல் நிறைய பணத்தை தயவு செஞ்சு செலவு பண்ணாதீங்க. சரிங்களா? ஆகவே நீங்கள் நேரத்தையும் காலத்தையும் பொன்னாக பார்க்க வேண்டிய நேரம். நல்ல நல்ல உறவுகளையும் நல்ல நல்ல சொந்தங்களையும் நல்ல நல்ல நபர்களையும் ஈர்க்கக்கூடிய மனிதனாக மாற வேண்டிய நேரம். அதிகாலை பொழுதுல எந்திரிக்கிறீங்க அப்படின்னா அப்படியே கண்களை மூடி 2 நிமிஷம் உட்காந்து மனதை அப்படியே அமைதிப்படுத்தி நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக மாறுங்க. நீங்கள் அமைதியாக கண்களை மூடி உட்காரக்கூடிய ஒரு 10 நிமிடம், ஒரு 10 நிமிஷம் கண்களை மூடி உங்கள் மனசை அமைதிப்படுத்தி ஒரு நிலை கோட்டில் நீங்கள் உட்காடுறீங்க, மனசை ஒரு நிலைப்படுத்தி உட்காடுறீங்கன்னா அந்த நீங்கள் அமைதியாக உட்காந்துட்டு கூட நீங்கள் நினைக்கிறீங்க கிடையாது. அந்த அமைதியாக இருக்கக்கூடிய நேரம்தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய அதிர்வலை உங்களை வந்து கனெக்ட் பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த நேரத்தில் உருவாகக்கூடிய ஆற்றல் மிக அதிகப்படியான வைப்ரேஷன், அது சாதாரண வைப்ரேஷன் அல்ல. அதை செய்பவர்கள், அந்த நல்லதை ஈர்க்கக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு எதிர்காலத்தை தானாக அமைச்சுக்குவாங்க. இங்கே மாற்றங்கள் வேணும், அந்த மாற்றங்கள் உங்களால் தான் வரணும். இங்கே யாரோ ஒருத்தர் வானத்துலேருந்து திடீர்னு குதிச்சு வந்தாலும் உங்களுக்கு எந்த மாற்றத்தையும் கொடுக்க போகிறது இல்லை. நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்புங்க. இங்கே நீங்கள் எடுக்கக்கூடிய மாற்றங்கள் தான் உங்கள் லைஃப்பை மாற்றும். அதே போல் மற்றவங்க வந்து நம்ம லைஃப்பை மாற்றிடுவாங்கன்னு நீங்கள் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க. சில பேர் சொல்லுவாங்க, அதுக்குன்னு நேரம் வரும், அதுக்குன்னு காலம் வரும், அதுவாக சரியாகும்னு. இங்கே அதுவாக எதுவும் சரியும் ஆகாது. நேரங்காலம் வரும்னு உட்காந்துட்டு இருந்தாலும் இங்கே நமக்கு தான் நேரங்காலமும் வீணாகும். ஆகவே ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக அந்த தீபாவளிக்கு நீங்கள் தீபாவளிக்கு முன்னாடி எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த கோயிலுக்கு எந்தெந்த வழிபாடுகளை மேற்கொள்றதுன்றது எல்லாமே நான் அடுத்தடுத்த பதிவுகளில் தெளிவாக தரேன். அதே போல் மகாலட்சுமி தாயார் வழிபாடு தீபாவளி அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். பணத்தை ஈர்க்கக்கூடிய மனிதனாக நீங்கள் பணத்தை தேடி நீங்கள் போகிறத விட பணம் உங்களை தேடி வரக்கூடிய அந்த ஈர்ப்புத்தன்மை உங்ககிட்ட இருக்கணும். சரிங்களா? முகத்தில் ஒரு தெளிவு இருக்கணும். இது எல்லாமே மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு அடையாளம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் இன்றைக்கி மைண்ட் டிப்ரெஷனில், மன அழுத்தத்தில், உடல் ரீதியான பிரச்சனையும் பார்த்துட்டு இருக்கீங்க. எக்ஸசைஸ் பண்ணணும், உடலுக்கு நல்ல ஒரு ஆற்றலை, எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய உணவுகளாக எடுத்துக்கணும். முதல்ல நேரத்துக்கு தூங்கணும். ஏன்னா நிறைய பேர் மகர ராசிக்காரங்களுடைய ஜாதகங்கள்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் சொன்னாங்க, ஐயா தூக்கத்தை தொலைச்சிட்டேன், தூக்கம் இல்லை, முன்ன மாதிரி தூக்கமே இல்லை, முன்னெல்லாம் படுத்தா படுத்த இடம் தெரியாமல் எனக்கு தூக்கம் வந்துடும், ஆனால் இப்போல்லாம் தூக்கமே இல்லை. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், மெடிடேஷன் பண்ணுங்கள். சரிங்களா? நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. நல்லா தூங்கி எந்திரிச்சு ரெஸ்ட் எடுங்க. சரிங்களா? இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.